திருச்சிற்றம்பலம். குமரகுருபர சுவாமிகள் அருளி செய்த Sagalakalavalli malai. திருச்சிற்றம்பலம். வெண்தாமரைக்கு அன்று நின்பதம் தாங்க தன் தாமரை குலத் தகாது கொலோ சகமேலும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் பொற்சுவை சொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பண்ணில் பனித்தரவ பங்கயாசனத்தில் கூடும் பசுபொற்கொடியே கனந்தன குன்றும் ஐம்பால் காடும் செம்மைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்த்துன் அருண்கடலில் குளிக்கும் படிக்க என்று கூடும் கொலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமலர் சிந்த கண்டு களிக்கும் கலாப மயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறைதோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பனித்தருவை வடநூல் கடலும் தேக்கும் செழுந்தமிழ் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. பஞ்சபிதம் தரும் செய்ய பொற்பாத பங்கியர்க்கும் என் நெஞ்ச தடுத்து அலராது என்னை நெடுந்தாள் கமலத்து அஞ்ச துவசம் உயர்த்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்ச தவிசு ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதம் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் எண்ணும் பொழுது எளிது எய்த நல்கா மறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெண்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் இருந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருத்தும் பயணம் என்பால் கூட்டும் படலின் கடைக்கண் நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலித்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் விலோனிம பேடை சகலகலாவல்லியே. சொல்லிற் பணமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்விதியும் தந்து அடிமை கொள்வாய் நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெறும் செல்வப் பேறு சகலகலாவல்லியே. சொற்கும் பொற்கும் உயராம் மெஞ்ஞானத்தின் தோற்றமென்ன நிற்கின்ற நினைப்பவர் நிலந்தோய் புலக்கை மற்குஞ்சலத்தின் பிடியோடு அரச அன்னம் நாண நடை கற்கும் பதாம்புய தாய் சகலகலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணிய சேவை படைப்போம் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனு விளம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. திருச்சிற்றம்பலம்.